இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. டயம் கம்மியாக தானே தருவோம், அம்பேர்ட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாது. நீங்க பிறகு அலௌன்ஸ் பண்ண உடனே வந்தீங்கன்னா டயம் நல்லா கொடுத்து நல்லா விளாடலாம்.
இந்த முதல் ஆடுகளத்தில் seven boys Sadanandapuram S V M brothers Muthal Nayakkanpatti.
நீங்கள் லேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, லேட் பண்ண டயம் கம்மியாகும்னே பார்த்துக்கோங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே seven boys Sadanandapuram S V M brothers Muthal Nayakkanpatti அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கடுத்தபடியாக இரண்டாவது ஆடுகளத்தில் N R Kings Thayalpatti P K N C Mayiladuthurai.
என்ன சொன்ன பாரு.
ஐயோ பாஸ்வேர்டு போடவா?
நே செல்லையா நினைவு கபடி குழு சிவகாசி, செல்வகுமார் நினைவு பாலவனத்தம். சீக்கிரம் வாங்கினே.
லைவ்
வெயில் வருது, வெயில் வருது,
ஆ லைவ் வருதான்னு பார்த்தா வெயில் வருதா?
வருது வருது.
ம் வருதா?
ம்
வெயிட்டிங் இருக்கடா, நெட்டு கிடச்சா
ஆமாம் வரல.
என்னடா நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. என்னடா சமாட்டா நெட்டே கிடைக்கல. ஒரு ரெண்டு பேஜ் கிடைக்கணும்.
தேர்ட் ரைடு கபடி பட்டாசு கடை சிவகாசி அணியினருக்கு தேர்ட் ரைடு. நே செல்லையா நினைவு சிவகாசி அணியினரும் நே செல்லையா நினைவு சிவகாசி அணியினரும் செல்வகுமார் நினைவு பாலவனத்தம். நே மாத்தி போட சொன்னீங்க, மாத்தி விட்டாச்சு. உனி லேட் பண்ணிட்டே இருக்கீங்க. வர்றீங்களா? ரெண்டு டீமே கிராச் அடிச்சு விடுவோம். எவ்வளவு நேரம்ண்ணே?
பத்து ரூபா ரெண்டு
சீக்கிரம் வாங்கினே, இல்லைன்னா கிராச் அடிச்சு விட்டுருவானே.
பாயிண்ட் போட்டாங்களா? சரி, இதை எப்படி ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன் இப்போ.
எதை லைவ் பிடிக்கவா?
ஆமாம்,
ஏன் சொல்லி வச்சுருங்க. கொடுங்க நாளைக்கு. அப்போ அன்னைக்கு மாதிரி ஸ்கோரை போட்டு
ஆட்டம் இல்லை, ரொம்ப ஆடும் அதில்.
அண்ணே பாலவனத்தை வந்துருச்சு. செல்லையா நினைவு சீக்கிரம் வாங்கண்ணே, உங்க ஆப்பனண்ட் வந்துட்டாங்கண்ணே.
நீங்க தான் கிரவுண்டு மாத்தி போட சொன்னீங்க, மாத்தி போட்டாச்சு.
செல்லையா நினைவு உங்க ஆப்பனண்ட் வந்துட்டாங்கண்ணே, சீக்கிரம் வாங்க.
சில ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவகாசி இல்லைன்னா கிராச் அடிச்சு விட்டுருவோனே. கண்டிப்பா கண்டிப்பான முறையில் கிராச் அடிச்சு விட்டுருவோம். இவ்வளவு நேரம் ஆகக்கூடாதுனே, கடைசி நேரத்தில் வந்துட்டு டைம் இல்லை, நம்மளுக்கு அனுமதியும் கம்மியாக தான் இருக்கு.
ஸ்டாப்பு நாலு, அது ரெண்டு தான். சரிதான்.
அண்ணே ரெண்டாவது கிரவுண்ட்ல ரெண்டு டீம் வந்துட்டாங்க.
முதல் ஆடுகளத்தில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே seven by Sadanandapuram S V M brothers Muthalnayakkanpatti அணியினர் தங்களை இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Seven by Sadanandapuram S V M brothers Muthalnayakkanpatti உங்களுக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாலே அறிவிச்சாச்சுனே, கொஞ்சம் குயிக்கா வாங்க.
உங்கள் விடுங்க நம்மளுக்கு.
இந்த நான் பிடிக்கேன், நீ பிடி கொஞ்ச நேரம். நெட்டு இந்த சரி பார்த்துக்குறோம். ஏர்டெல் எடுக்குதானோ.
பாலவனத்தம் செல்வகுமார் நினைவு கபடி குழு T shirt number two Arun சிறந்த விளையாட்டு வீரர் என்பது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக, பத்து வருடம் கூடவே இருக்கும், நல்ல முறையில சிறப்பான முறையில விளையாண்டு வருகிறார். அவருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கோர் போடுவோம். இல்லை அவ்வளோதான்.
ஏய் துண்டை இரிக்கா போடுறோம். ம் நான் தான் இறுக்கி பிடிச்சிருக்கேன். சவுண்டை குறைஞ்சி.
அண்ணே, அந்த கம்புகளை கொஞ்சம் பாத்துக்கண்ணே. எதுக்குண்ணே இப்படி நிக்கிறீங்க? அந்த கம்புல வளையுது உடையுது, சாயாம செய்யாம நில்லுங்கண்ணே.
அண்ணே கம்புல இருந்து சாயாதீங்கண்ணே, கட்டி வச்சிருக்கு.
அதுபோக அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கம்பளை கால் வச்சு ஒடிக்காதீங்க.
எத்தனை வரும்?
அண்ணே அண்ணே நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, பொம்பளை ஆளுங்க நிக்கட்டும்.
இவன் செஞ்ச தப்பு தான், பல்லு செஞ்ச தப்பு.
பாலவநத்தம் அணியினருக்கு ஒரு புள்ளி. அண்ணே என்னன்னு பாருண்ணே, தண்ணி கை தண்ணி.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
Nine number steady.
ஏடா ஜோதி இந்த வீடு அடிக்குது? வெயில் இருந்தால் பற்றிக்க கொஞ்சம்.
இருட்டு இருட்டு.
ஆபீசர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே seven by Sadanandapuram S V M brothers Muthalnaickenpatti அணியினர் முதல் ஆடுகளத்திற்கு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது ஆடுகளத்தில் பிகேஎன்சி மயிலாடுதுறை காளிமாரி கபடி குழு முருகன் காலனி. பிகேஎன்சி மயிலாடுதுறை காளிமாரி கபடி குழு முருகன் காலனி. இரண்டாவது ஆடுகளத்தில் இரண்டாவது ஆட்டம் அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பிகேஎன்சி மயிலாடுதுறை காளிமாரி கபடி குழு முருகன் காலனி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்கணும். டயர் இல்லை, டயர் ரொம்ப குறைச்சி தான் கொடுப்போம்.